நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்னைக்கு இருபத்தி ஒன்றாவது எபிசோடாக எங்கு நடந்த சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, nanguneri அதை சுற்றியுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் அருண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாலிபருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மேலும் தொடர்ச்சியாக நமது காணொலியை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிடுதவங்க. வாங்க நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இந்த சம்பவம் வந்து nanguneriயை சுற்றியுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் அருண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞருக்கு நடந்த சம்பவம் தாங்க இது. அதாவது இந்த இளைஞருக்கு வந்து ஒரு அண்ணன் ஒருத்தர் உண்டு. அவர் பெயர் வந்து பார்த்திபன். அந்த பார்த்திபன் வந்து வெளியூரில் வந்து தங்கி வேலை பார்க்குறாருங்க. ஒரு பத்து நாள் லீவ் எடுத்து ஊருக்கு வர்றதுக்காக கிளம்பி வந்திருக்காருங்க. அவர் வந்த சமயமும் வந்து பார்த்தோம்னா ஒரு சுமார் ஒரு பத்து மணிக்கு கிட்ட நெருங்கிருச்சு. அப்போ வந்து அவங்க கிராமத்துக்கு வந்து பேருந்து வசதிகள் கிடையாது. பெரும்பாலும் அவங்க கிராமத்துக்கு வந்து பேருந்து வசதிகள் கிடையாது. இருந்தாலும் சரி, ஒரு பத்து மணிக்கு மேலே வருவேன் தம்பி, என்னை வந்து நீங்கள் பிக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பார்த்திபன் வந்து தம்பி அருண்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து பார்த்திபன் வந்து வருவதற்கு கொஞ்சம் தாமதமாயிருச்சுங்க. பத்து பத்தரைக்கு மேலே வந்துருச்சு. அப்படிங்கல அருணுக்கு அண்ணன் பார்த்திபன் வந்து போன் போட்டு, தம்பி வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில் நான் நிற்கம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பெரும்பாலும் நம்ம வந்து கிராமத்து சாலை அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பக்கமும் வந்து கொஞ்சம் அடர்ந்து போய் முட்செடிகள், வேலி முட்கள், எதுவோ புதர் இதுமா அண்டி போய் கிடக்கும், மண்டி போய் கிடக்குங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் இவர் வந்து சரி வாலிபர் தான், யார் அருணும் வாலிபர் தான், பார்த்திபனும் வாலிபர் தான். வீட்டில் சொல்லிட்டு சரி அண்ணனை நான் கூப்பிட்டு வந்துடுறதமான்னு சொல்ல போய் சரி இப்போ போனை எடுத்துகிட்டு போ பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ வீலரை எடுத்து அனுப்பி விடுறாங்க. யாரா அருணை. பார்த்திபனை நோக்கி அவர் போறாரு. அதாவது இந்த அருண் கிராமத்திலிருந்து அண்ணன் நிற்கக்கூடிய அந்த பார்த்திபன் நிற்கக்கூடிய அந்த பகுதி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் வந்து அண்ணனை கூப்பிட்டு வர்றதுக்காக வண்டியை எடுத்துக்கிட்டு அவர் அந்த இரவு நேரத்தில் வந்து ஒரு பத்தரைக்கு மேலே வந்து அவர் போய்கிட்டு இருக்காரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த சமயம்னு பார்த்தோம்னா அன்னைக்கு வந்து ஒரு வெள்ளிக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை இரவு அண்ணன் வந்து சனி ஞாயிறு லீவு மேற்கொண்டு வந்து ஒரு ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நாள் லீவ் எடுத்து வர்றதுக்காகத்தான் வந்து அங்கே நின்றுட்டு இருக்காரு. இப்போ தம்பி அவர் வந்து போய்கிட்டு இருக்காரு. போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க ஊர்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி கொஞ்சம் நல்ல இருட்டு தான் வண்டி அந்த ஹெட்லைட் வெளிச்சத்தில் அவர் வந்து தொடர்ச்சி அப்படியே போய்கிட்டு இருக்காரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து ரோட்டில் வந்து ஒரு வாலிபர் வந்து அங்கேயும் இங்கேயும் அப்படியே நடமாடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இவருக்கு தெரிஞ்சிருக்கு. தூரத்தில் இருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்குதுங்க. அப்படியே அதை பற்றி ஒன்றும் கண்டுக்கல, கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகிறாரு. ஏன்னா ஒரு இடத்துல நின்னா பிரச்சனை இல்லை, இவர் அங்கேயும் இங்கேயும் நடக்காரு, இங்கே குறுக்கங்கண்டு வந்து விழுந்துடுறாரோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே போய்கிட்டு இருக்காரு. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது வந்து திடீர்னு அந்த வாலிபர் வந்து ஒரு இடத்துல நின்றுறாரு. சரி ஓகே நம்ம வந்து சைடு வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கிராமத்து சாலை சொல்லப்போனால் ஒரு வண்டி ஒரு பேருந்துனா ஒரு பேருந்து தான், சிங்கிள் ஒரு மினி பஸ் இந்த மாதிரி போகக்கூடிய ஒரு பாதை தான். நல்லா பார்த்தோம்னா ஒரு டக்கர் போகிற அளவுக்கு தான் இருக்கும் அந்த ரோடும் வந்து. அப்போ வந்து ஒரு ஓரத்தில் நிற்க போய் இவரும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது தற்செயலாக அது யாராக இருக்கும்னு சொல்லி அப்படி லைட்டாக அப்படி திரும்பி அப்படி பார்க்காரு நேரத்தில் இங்கே யார் நிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கும்போது தாங்க அருணுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. முகத்தை பார்க்கும்போது அப்படியே கண்ணெல்லாம் ரெட் கலரில் கரையர்னு ஒரு உருவம் நிற்கிற மாதிரி தெரிஞ்ச உடனே ஆள் மிரண்டு போய் அந்த சைடில் உள்ள புதருக்குள்ள வண்டியை விட்டு விழுந்துட்டாருங்க. அவரால் எந்திரிக்கவே முடியலை. கொஞ்ச நேரம் வண்டி அப்படியே ரன்னிங்ல இருந்து அப்படியே வண்டியும் ஆஃப் ஆயிருச்சு. அருணும் படுத்திருக்காரு. இங்கே வந்து பார்த்திபன் வந்து தம்பி வருவார் வருவார்னு சொல்லி ரொம்ப நேரம் காத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அவருடைய தம்பி வந்து வந்த பாடில்லை, அருண் வந்து வந்த பாடில்லை. ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் நின்றுட்டாரு. இவருக்கு வந்து சடஞ்சு போயிருச்சு. மணி பதினொன்று நெருங்கி பதினொன்றரை ஆகி போச்சு. என்னடா இவ்வளோ நேரத்தில் கிளம்பி தம்பியை நான் அப்படியே வர சொன்னேனே, நான் சொன்ன நேரத்துக்கு வந்திருந்தானே நேரம் வந்திருக்கணும். சரி நான் வந்து நின்னாது அவன் கிளம்பி வந்திருக்கணும், நானே வந்து ஒரு மணி நேரம் காக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக தம்பிக்கு வந்து அழைப்பு போடுறாரு, ஃபோன் போடுறாரு. யாருக்கு? அருணுக்கு வந்து பார்த்திபன் ஃபோன் போடுறாரு. ரிங் போது ஆனால் எடுக்கவே இல்லை. அருண் எப்படி எடுப்பார்? அவர் தான் அங்கே விழுந்து இருந்திருக்காரு, விழுந்து கிடந்திருக்காரு. அப்படிங்கல உடனடியாக வந்து சரி என்னவா இருக்கும், ஒருவேளை கிளம்பிட்டானா கிளம்பலையா என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து அடித்து கேட்கும்போது வந்து தம்பி அப்போவே கிளம்பிட்டான்டா, இந்நேரம் நீங்கள் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்திருக்கணும், ஊர் சுற்றிட்டு அலையுதவளோ நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தா என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா தெரியலை, நான் தம்பிக்கு கூப்பிட்டு பார்த்தேன், நான் என்ன இன்னொருக்கா நான் கூட்டுக்கிறேம்மா, இல்லை இந்நேரம் வந்திருக்கணும்னா எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி வீட்டில் பெற்றோர்கள் வந்து பயப்படுறாங்க. ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, என்னன்னு பார்ப்போம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு தடவையும் கூட அடித்து பார்க்குறாரு. பெல் போகுது, ஆனால் எடுக்கலை. ஒரு அளவுக்கு மேலே அவர் பொறுமையே இல்லை. யாருக்கு? பார்த்திபனுக்கு பொறுமை இல்லை. சரி என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து அங்கே சுற்றி முற்றி பார்க்கும்போது தற்சமயத்துக்கு அந்நேரத்துக்கு பக்கத்து ஊரை சார்ந்த ஒரு நபர் வந்து வா வாகனத்தில் வண்டியில் டூ வீலர்லாம் வாராரு. இந்த சம்பவம் வந்து எப்போ நடந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த காலகட்டத்தில் தாங்க. அப்போ ஓரளவுக்கு வந்து பெரும்பாலும் எல்லார்ட்டையும் இப்போ வந்து எல்லார்ட்டையுமே வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்கிற சொல்ல வேண்டியது கிடையாது. நல்லா பார்த்தோம்னா ஒரு மூணு நாலு வருஷம் தான் ஆகக்கூடிய ஒரு காரணத்தினால ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. வண்டி எல்லார்ட்டையுமே இருக்குது. ஒரு பெரியவர் வரும்போது வந்து ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, என்னை இந்த மாதிரி ஊரில் உங்க இறக்கி விட்ருங்கல்ல தம்பி, நான் எங்கள் ஊர் வரைக்கும் போவேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி பக்கத்தில் தானே நம்ம போய்க்கிடுவோம், ஒரு கிலோமீட்டர் தூரம் தானே நடந்து போய்க்கிடுவோம், ஐயாவோட போயிடுவோம்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறியாச்சு. ஏறி ரெண்டு பேருடைய வண்டியும், அதாவது ரெண்டு பேரும் அந்த வண்டியில் அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் கழிச்ச உடனே பார்க்குறாரு, ரோட்டடியில் வந்து ஏதோ வண்டி கிடக்கிற மாதிரி கிடந்த உடனே ஒரே நிமிஷம் டக்குன்னு தூக்கி வாரி போட்டுருச்சுக்கு. யாருக்கு? நம்ம பார்த்திபனுக்கு. ஒருவேளை தம்பியாக இருக்குமோ ஐயோ அப்படி என்ன நினப்பு புள்ள அங்கேருந்து வரும்போது தம்பியை நினச்சிக்கிட்டே வரும்போது வந்து ஐயா ஒரு நிமிஷம் கோச்சுக்கிடாம ஒரே ஒரு நிமிஷம் யாரோ விழுந்து கிடக்கிற மாதிரி தெரியுது, வண்டி எடு தெரியுது, அது யாருன்னு பார்த்துருவோம் ஐயா அப்படின்னு கேட்கும்போது சரி பாருங்க தம்பின்னு சொல்லும்போது பக்கத்தில் வந்து வண்டியை பார்க்குறாரு. வண்டி அவங்க வண்டி தான், தம்பி ஓட்டிட்டு வந்த வண்டி தான். தம்பி எங்கன்னு அப்படியே சொல்லி பார்க்கும்போது அப்படியே தேடும்போது வந்து ஒரு புதருக்குள்ளே வந்து அப்படியே முணங்கிக்கிட்டே கிடக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. உடனடியே ஐயா ஐயா இது என் தம்பி தான் ஐயா, என்னை கூப்பிடுறதுக்காக வந்தா இப்படி விழுந்துட்டான் போல, எனக்கு வந்து உதவி செய்யுங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது அந்த பெரியவர் கொஞ்சம் யோசிக்கலை. சரி பாவம் வாலிப பசங்க பக்கத்தூர் பையங்க தான் சொல்லி அந்த பெரியவர் வந்து ஓரளவுக்கு வந்து தாக்காட்டி வந்து அவரையும் தூக்கி விட்டாச்சு.
தூக்கி விட்டு முகத்தில் தண்ணி கிண்ணியெல்லாம் தொளிச்சு விட்டு ஓரளவுக்கு, ஏன்னா வெளியூர்லேருந்து வந்ததுனால வந்து அண்ணன் வந்து தண்ணி எல்லாமே பேக்கில் வந்து வச்சிருக்காரு. அந்த தண்ணியை எடுத்து தொளிச்சு விட்டு ஒரு வழியாக வந்து எழுப்பியாச்சு. ஆளை எழுப்பவும் கொஞ்சம் கையில் எங்காலும் சிராப்பு தான். என்னடா தம்பிங்களை தெரியலைன்னா வண்டியிலேருந்து விழுந்துட்டோம்னா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, எப்படி விழுந்த எப்படி விழுந்தேன்னு கேட்கும்போது வந்து இல்லை யாரோ பார்த்தேங்கன்னு பார்த்தேன் நான் அப்படியே எனக்கே தெரியாமல் அறியாமல் நான் விழுந்துட்டேன் அப்படிங்கல அவருக்கு வந்து சொல்ல தெரியலை. நடந்த விஷயத்தை வந்து தெளிவாக வந்து அண்ணன்ட்ட வந்து சொல்ல தெரியலை. இருந்தாலும் சரி தம்பி முழிச்சிட்டான். அந்த பெரியவருக்கு வந்து ரொம்ப நன்றியை சொல்லியாச்சு. இருந்தாலும் பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, தம்பி உடனடியாக வந்து இங்கே நிற்காதீங்க, இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பெரியவர் சொல்கிறாரு. காரணம் என்னென்னா, அந்த பெரியவருக்கு தெரியும், பெரும்பாலும் அந்த பகுதியை சார்ந்த இளைஞர்களுக்கு வந்து தெரிய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா முன்பு நடந்த ஒரு சம்பவம், அப்படி ஒரு சம்பவம் வந்து இங்கே நடந்திருக்கு, பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் வந்து பெரியவர் வந்து இந்த நேரத்தில் இப்படி சம்பவம் நடந்தால் இதாக தான் இருக்கணும் அவர் உள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, தம்பி நீங்கள் இங்கே நிற்க வேண்டாம், இடத்த காலி பண்ணுங்க, வாங்க உங்களுக்கு துணையாகவே நான் வாரேன், எங்கள் ஊர் வரைக்கும் வாரேன் தம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னை வண்டி ஓட்டுறாரு பார்த்திபன். பின்னாடி யாருன்னு உட்காந்துருக்காரு. பெரியவர் வந்து பின்னாடியே அப்படியே வராங்க. ஒரு வழியாக வந்து அந்த பெரியவர் பார்த்து போங்க தம்பிகளா அப்படின்னு சொல்லி அனுப்பின உடனேமே சரின்னு சொல்லி அருணும் பார்த்திபனும் வந்துட்டாங்க. வீடு வந்து சேர்ந்த உடனேமே வீட்டில் என்னடா காயம் அப்படின்னு சொல்லிட்டு அருண்கிட்ட கேட்கும்போது வண்டியிலேருந்து விழுந்துட்டாமா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா பார்த்து வர வேண்டாமாடா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன என்னெல்லாம் போட்டு விட்டு ஊசி போடுமா கேட்கல, வெளில வேண்டாம் இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து தூங்குறாங்க. நல்லா அந்த நேரம்லாம் பார்த்தோம்னா மணி வந்து ஒரு பன்னெண்டு அந்த சமயத்தை வந்து நெருங்கிருச்சு. எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. அப்படியே வந்து வந்து அவர் ஏற்கனவே சாப்பிட்டுட்டே வந்துட்டார். அருண் வீட்டில் சாப்பிட்டார், பார்த்திபன் வர வழியிலே சாப்பிட்டு வந்துட்டார். வந்ததும் அப்படியே படுத்தாங்க. படுத்ததும் தூங்கிட்டாங்க. இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது சரியாக ஒரு ரெண்டு மணி அந்த சமயத்தில் ஒரு நடு சாமத்தில் வந்து திடீர்னு என்ன பண்ணுறாருன்னா, அருண் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு அப்படியே மூன்ட்டு முணங்குத மாதிரியே கேட்டிருக்கு. அருணுக்கும் பார்த்திபனுக்கும் ஒரே அறை, அதாவது தாய் தகப்பங்க பெற்றோர்கள் வந்து ஒரு அறையில் படுத்து தூங்குறாங்க. இருந்தாலும் சரி அருண் தம் பார்த்திபனும் சேர்ந்து ஒரே அறையில் தான் தூங்குறாங்க. ரெண்டு அறை இருக்குது. தம்பிகளுக்கு அண்ணன் தம்பிகளுக்கு ஒரு அறையும் தாய் தகப்பனுக்கு அப்பா அம்மாவுக்கு ஒரு அறையும் இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து தம்பி ஒரு மாதிரியா முணங்கிக்கிட்டே இருக்கிற பார்த்த பார்த்திபன் எந்திரிச்சு என்னடா அருண் அப்படின்னு கேட்கும்போது வந்து எதுவுமே பதில் சொல்லலைங்க. அப்படியே முணங்கிக்கிட்டே மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டே இருக்காரு. தம்பி என்ன அருண்னு சொல்லிட்டு உலுக்கி இருக்காரு. உலுக்குன உடனே தான் பார்த்திபன் அருண் முகத்தை பார்த்துருக்காரு. அதே போல சிகப்பு கண்கள் போல அப்படியே ரெண்டு விழிகளும் சிகப்பா தெரிஞ்ச உடனே பார்த்திபனுக்கு பயம்னா ராசா இல்லை, விறுவிறுன்னு பெட்டை விட்டு நாலு எட்டு தள்ளி வந்து நின்றுக்கிட்டு டக்குன்னு கதவை திறந்து சத்தம் போட்டு அப்பா அம்மா வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது தாங்க ஒரு மாதிரி அப்படியே முழிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. யாரு? அருண். எல்லாரையும் மூணு பேரையும் பார்த்து முழிக்கும் போது விறுவிறுன்னு அவங்க அப்பா வந்து பக்கத்தில் வந்து தம்பி என்னடா ஆச்சு அப்படிங்கல அப்படியே முனைங்கிட்டே இருந்திருக்காரு. சப்புன்னு ஒரு அடி அடிச்சு படு அப்படின்னு சொல்லி படுக்க சொன்ன உடனேமே படுத்துட்டாருங்க அருண். ஒன்றும் தெரியாத மாதிரி படுத்துட்டாரு. உடனடியாக வீட்டில் உள்ள திருநீரை எடுத்துட்டு வந்து அவங்க குலதெய்வத்தின் கோயில் திருநீர், அவங்க குலதெய்வம்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து எந்த குலதெய்வம்னா அவங்க ஊருக்கு எல்லைப்புறத்தில் உள்ள கடுவ மாடசாமி, அதாவது கடுகு மாடசாமின்னு சொல்லி மாடசாமியில் ஒரு வகையான மாடசாமி, அவர் வந்து அவங்களின் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தின் திருநீரை எடுத்து போட்டோடனே இப்போ கொஞ்சம் இவங்களும் நெத்தியில் வச்சுக்கிட்டு நாலு பேருமே வந்து பார்க்குறாங்க. அதாவது மூணு பேருமே பார்க்குறாங்க. யாரும் அருணை பார்க்குறாங்க. அருண் வந்து அசர்ந்து தூங்கிட்டாரு. இருந்தாலும் தம்பி நீ தூங்குறியா அப்படிங்கல பார்த்திபன் பார்த்த உடனேமே மிரண்டு போயிட்டார் இல்லைங்களா. அதனால பார்த்திபன் வந்து அப்பா நம்ம ரெண்டு பேருமே இங்கே படுத்துக்கிடுவோம், அம்மா ஒத்தையிலோடவா வாங்க எல்லாருமே இங்கே படுத்துக்கிடணும் படுத்துட்டாங்க. இருந்தாலும் விடிய காலையில் எந்திரிச்சோன்னே என்ன நடந்துச்சு என்னன்னு கேட்கும்போது அருணுக்கு வந்து எதுவுமே தெரியலைங்க. எப்படி தெரியும்? இரவு பொழுதுல ஏதோ தெரிஞ்சிருக்கு, நைட்டு விடிஞ்சதுமே ஒன்றுமே தெரியலை. அவருக்கு வந்து விடிஞ்சதும் என்ன நடந்துச்சுன்னே தெரியலை. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பேசி முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உடனடியாக பார்த்திபன் வந்து போய் அப்பாட்ட போய் முறையிடுறாரு. அப்பா அவன் கொஞ்சம் வித்தியாசமாக நடந்தால் எனக்கு பயமாக இருக்குது, உடனடியாக இது பண்ணுங்க இந்தந்த மாதிரியெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு சரி ஓகே இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது, பையனும் பார்த்து மிரண்டான், பெரிய பையனும் சின்ன பையனை பார்த்து பெரிய பையன் எப்படி மிரண்டு போய் இருக்காம்னா அப்போ இதுவாக தான் இருக்கும்னு சொல்லி யோசிக்கவே இல்லை. சரி எல்லாரும் குளிங்க, குளிச்சுட்டு நம்ம அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவோம். ஏன்னா உள்ளதை சொன்னால் கிராமத்தில் உள்ளவர்கள் வந்து ஓரளவுக்கு விவரமாக இருப்பாங்க பெரியவர்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளதை சொன்னோம்னா வரமாட்டாப்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி எப்படியோ பொய் சொல்லினாலும் கூட்டு போயிடணும்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னு சொன்ன ஒரு காரணத்தினால வந்து யார் நம்ம அருண் வந்து குளிச்சுட்டு உடனடியாக சரின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. திடீர்னு என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கையில இல்லைப்பா ஒரு ஃபங்க்ஷன் ஒரு கல்யாண வீடு போவோம்ப்பா அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு உடனடியாக வந்து டூ வீலர் தான் அவங்க வீட்டில் உள்ள டூ வீலர் எடுத்துகிட்டு அருணை வந்து த அண்ணங்காரன் கூட்டு போகிறாரு, பார்த்திபன் வண்டி ஓட்டுறாரு. அது போக வந்து தாய் தகப்பன் ஒரு டூ வீலர், ரெண்டு நாலு பேரும் வந்து அவர்களின் குலதெய்வ கோயிலை நோக்கி அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து யாருக்கு அருணுக்கு வந்து புரிஞ்சுக்கிடுச்சு. உடனடியாக அப்படியே சோல்டரை பிடிச்சி அமுக்குறாரு. யார் சொல்கிற பார்த்திபன் சோல்டரை பிடிச்சி அமுக்கும்போது பார்த்திபனுக்கு நான் பயம், எப்பா அப்பா அப்பா அப்பான்னு அப்படியே பதறி போய் எப்பா எப்பான்னு கத்தும்போது டக்குன்னு வண்டியை நிப்பாட்டிட்டார் பார்த்திபன். ஏன்னா அமுக்குது அமுக்கு அப்படி இருக்கு, இவர் மிரண்டு போய் வண்டி அமுக்குறத பார்த்து வண்டி ஓட்டும் போதே இவர் மிரண்டு போயிட்டார். இருந்தாலும் சரி உடனடியாக அப்பா என்ன பண்ணிட்டாரு, அம்மா இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை விட்டு இறங்கி என்ன தம்பி என்ன தம்பின்னு சொல்லி சொல்லும்போது அப்படியே முணங்கிக்கிட்டே இருக்காப்புல. சரி புரிஞ்சாச்சு, அப்படியே சைடு ஸ்டாண்டை போட்டு பார்த்திபனும் அப்படியே இறங்கிட்டாரு. இவர் வண்டியில் இருந்த மாதிரியே இருக்குது. ஓரளவுக்கு என்ன பண்ணியாச்சுன்னா சரி இதுக்கு மேலே இன்னும் நல்லா பார்த்தோம்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தான், இவ்வளோ தூரம் வந்தாச்சு, கோயிலுக்கிட்ட அப்படியே போயிடுவோம், இவனை இழுத்துட்டு போகிறதுக்கு வண்டியில் தூக்கிட்டே வருவோம்ட்டு எம்மா நீ பொடி நடையாக நடந்து முன்னாடி போமான்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை வந்து முன்னாடி நடக்க சொல்லிட்டு பார்த்திபன் வந்து பின்னாடி இருந்து பிடிச்சிட்டாரு. அவங்க அப்பா வண்டி ஓட்டுறாரு. இறுக்கி நல்லா ஓரளவுக்கு பிடிச்சி ஒரு வழியாக கட்டி தூக்கி கொண்டு போய் குலதெய்வம் கோயில் அந்த கடுக மாடசாமி கோயில்கிட்ட கொண்டு போய் இறக்கி விட்டு பூசாரிட்ட போய் விவரத்தை போய் அந்த அம்மா இப்போ எல்லாமே சொல்லிருச்சு. சொன்ன உடனே பூசாரி வந்து அந்த நேரத்தில் பிடிச்சி உட்கார வச்சு ஒரு வழியாக உட்கார வச்சு எல்லாம் முடிச்சிருக்காங்க. அவர் வந்து பூஜை அப்படியே செய்ய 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 இவர் அப்படியே முணங்குறாரு, அழுகுறாரு, கத்துறாரு, அப்படியே சிரிக்காரு. ஒரு மாதிரி வியர்டா வித்தியாசமாக செய்கிறத பார்த்து எல்லாருமே மிரண்டுட்டாங்க. பூசாரி கொஞ்ச நேரம் கழிச்சு சாமி எல்லாம் வந்துருச்சு. அதாவது ப நல்ல உச்சிக்கால் பூசை மாதிரி பண்ணிட்டு சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாரு. கையில் வந்து ஒரு வேலு மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டு அப்படியே சாமி ஆடுறதை பார்த்து இவர் அப்படியே பதறிக்கிட்டே நடுங்கிக்கிட்டே இருக்காரு. நடுங்குறாருங்கிறது பெற்றோர்கள் எல்லாருக்குமே தெரியுது. சரி புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி நல்ல வேலைக்கு நல்ல நேரத்தில் நல்ல சமயத்தில் நம்மளும் கோயிலுக்கு வந்திருக்கோம், சாமியும் வந்துருச்சு, சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லி சாமி ஆடிக்கிட்டே மிரட்டி கேட்காரு. முத சொல்லவே மாட்டேங்குது. காரணம் என்னென்னா அந்த அருண் உடம்பில் இருக்கக்கூடியது ஒரு வாலிப பையனின் இறந்த ஒரு ஆன்மா தான் அந்த அருணின் உடம்புல வந்து இருக்குது. சாமி அடிக்கிட்டு உடனடியாக வருதி சொல்லுது, கேட்குது, யார் நீ என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டி கேட்கும்போது பதறிக்கிட்டே என்னுடைய பேர் வந்து கணேசன் அப்படின்னு சொல்லுது. கணேசனா, உனக்கு யார் வேணும், என்னத்துக்கு வந்த, நீ எந்த ஊருன்னு கேட்கும்போது நான் பக்கத்தூரை சார்ந்தேன்னு சொல்லி அந்த ஊரை குறிப்பிட்டு சொல்லுது. இந்த ஊரை சார்ந்த ஒரு நபர் தான். நான் ஒரு நாள் இரவு வேளையில் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு சமயத்தை வந்து அது குறிப்பிட்டு சொல்லுது. அந்த சமயத்தில் வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, தண்ணியை நல்லா அடிச்சுட்டு நான் வேலையை முடிச்சுட்டு தண்ணியை அடிச்சுட்டு கொஞ்சம் இரவு நேரத்தில் வந்து நான் வரும்போது இந்த இடத்துல தான் நான் வந்து ஸ்லிப்பாகி மரத்தில் மோதி நான் விழுந்து இறந்துட்டேன். என்னுடைய ஆன்மா வந்து அந்த நேரத்துல இருந்து அங்கேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்குது. ஆனால் இருந்தாலும் நான் இறந்த நாளும் அந்த நேரமும் வந்து இந்த சமயம்தான். இந்த நேரத்தில் வந்து இந்த பையன் வந்ததை வந்து எனக்கு வந்து நான் அங்கே நேரத்தில் உலாவிக்கிட்டு இருக்கும்போது இந்த பையன் என்னை கண்டு பயந்து பயந்து வர்ற மாதிரி தெரிஞ்சுது. அப்போ அந்த பையன் கண்ணுக்கு நம்ம தெரியுதோம். அப்போ அந்த பையன் மூலியமாக நம்ம ஆசைப்பட்டதை வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரியப்பட்டு இந்த பையனை பிடிச்சிட்டு என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் இது ஓலை செய்ய மாட்டேன்னு சொல்லி அந்த கடுவ மாடசாமியை பார்த்து பதறி போய் அப்படியே இப்போ புலம்பி போய் நிற்கிது. காரணம் என்னன்னு கேட்டோம்னா, கடுவ மாடசாமி, மாடசாமி என்பது வந்து சிவனின் அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். ப அந்த சாமியை கண்டதுமே வந்து அது வந்து வேட்டை சாமி இல்லையே, அந்த சாமியை கண்டதுமே மிரண்டு போய் எல்லாமே சொல்லிருச்சு. இதுக்கு மேலே நீ என் பையனை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, நீ உடனடியாக அங்கேருந்து போகணும், நீ இங்கேருந்து போதக்கு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அந்த கடுவ மாடசாமி கேட்கும்போது வந்து அது பயந்துக்கிட்டே கேட்கவா வேண்டாமான்னு கேட்க இருந்தாலும் நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி அப்படியே புலம்பி போய் நிற்கி, கேளு உனக்கு என்ன வேணும் சட்டார்னு கேளு, என் பிள்ளைய விட்டு போயிடணும் நீ அப்படின்னு கேட்கும்போது அது வந்து சேவல் கறி, அதாவது கறி கேட்குது, மேற்கொண்டு வந்து கொஞ்சம் சாராயமும் கேட்குது. அப்போ கேட்கும்போது வந்து இவங்க வீட்டார்கள் வந்து ஒத்துக்கிட மாட்டேங்காங்க. என் பிள்ளைக்கு எந்த ஒரு கெட்ட வழக்கமும் கிடையாது, உடம்புல அம்மா ஒன்றும் இல்லம்மா, பூசாரி சொல்கிறாரு, உன் உடம்புல உன் பிள்ளையோட உடம்புல இருந்தாலுமே வந்து உன் பிள்ளைக்கு வந்து இது வந்து தெரியாது, இருந்தாலும் வேண்டாம் சாமி, இதுக்கு மாற்று வழி ஏதாவது நீங்கள் செய்யுங்கல. உடனே அப்படியே பூசாரி யோசனை பண்ணிக்கிட்டு, சரி நீ இறந்த இடத்துலயே நீ விழுந்து இறந்து பார்த்தியா, அந்த இடத்துல கொண்டு வந்து உனக்கு நான் இந்த படையலெல்லாம் வச்சுக்கிறேன் வைக்கிறேன், நீ இந்த பையனை விட்டு போயிடணும், இனிமேல் இந்த பையன்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி கேட்கும்போது சரின்னு சொல்லி அது ஒத்துக்கிடுச்சு. சரி கிடைச்ச வரைக்கும் சரின்னு நினச்சதோ என்னவோ பாவம் அந்த ஆன்மா. உடனடியாகவே வந்து அந்த குடும்பத்தார்கள் எல்லாருமே வந்து அந்த மத்தியான வேலையிலே வந்து வாங்கிட்டு போய் வச்சாங்கன்னு வந்து ஒரு பூஜை மாதிரி செஞ்சு என் பிள்ளைய விட்டு இனிமேல் நீங்கள் இருக்கணும்னு சொல்லி யார் அருண் உட்பட அருண் வந்து தெளிவாயிட்டார் கொஞ்ச நேரத்திலே வந்து. இருந்தாலும் சரி அப்படி வேண்டிக்கிட்டு அவங்க வந்து திரும்பி பார்க்காம வந்துட்டாங்க. அந்த நேரத்துல இருந்து இப்போ நேரத்துக்கு வரைக்கும் நம்ம அருணா இருக்கட்டும், அவங்க அண்ணன் பார்த்திபனா இருக்கட்டும், இந்த இரவு பொழுது பயணங்களை வந்து பெரும்பாலும் வந்து தவிர்த்துட்டாங்க. முக்கியமாக அந்த பாதையில் வந்து தவிர்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணுங்க. இந்த காணொலி வாயிலாக நம்ம எதை சொல்ல வரோம் அப்படின்னா, மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் வந்து வளருவதற்கு இது பேருதவியாக இருக்கும். மேலும் நன்றி நண்பர்களே, அடுத்த காணொலியில் சந்திப்போம்.